ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 113வது நாமாவளியாக ஓம் ரிஷபாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சிரேஷ்டமானவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது உயர்வானவர் அப்படின்ற தத்துவம். எதில் உயர்வு அப்படின்னா அவரன்றி மற்ற எந்த வஸ்துவும் சிரேஷ்டமாக இருக்காது. ஏன்னா அவர் இருப்பதால் தான் அது பொருளாகவே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இறைவனை எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக இருக்கக்கூடியவர். ரிஷபஹா அப்படின்னா எருது அப்படின்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று சிறந்தது அப்படின்னு அர்த்தம். அப்படி உயர்ந்த சொல்லாக உயர்ந்த செயலாக இருக்கக்கூடியது இறை சக்தி தான். அதை தான் இந்த நாமாவளி சிரேஷ்டமானவர்க்கு நமஸ்காரம். அந்த சிரேஷ்டம்ன்றது யாருக்கு அப்படின்னா அடியார்களுக்கு. அடியார்கள் அந்த உயர்கதி அடைவதற்கு, சிரேஷ்டமாக வாழ்வதற்கு, ஆதாரமான அந்த இறை சக்தி அடைவதற்குத்தான் அந்த இறைவனே அந்த உயர் ஸ்வரூபமாக இருக்கார், சிரேஷ்டமாக இருக்கார். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் வர்ணிக்கும் பொழுது மைவரும் கண்டத்தர் மைந்தா கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டு அன்றி மற்ற அறியேன், கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே அப்படின்னு வர்ணிப்பார். அதாவது முருகப்பெருமான மைவரும் கண்டத்தர் மைந்தா, பரமேஸ்வரன் ஆலகால விஷத்தை சாப்பிட்டார் இல்லையா, அந்த கண்டத்தர் மைவரும் கண்டத்தர் மைந்தா அப்படின்னு வர்ணிச்சுட்டு கந்தா கந்த பெருமானே என்றும் வாழ்த்தும் என்று துதித்து வாழ்த்துகின்றதாகிய இந்த கைவரும் தொண்டு அன்றி, இந்த பழக்கத்திற்கு வந்த தொண்டினை அல்லாமல் மற்ற அறியேன். ஏன்னா காலம் போக போக என்னாகும்னா கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் துன்பம் கொண்டு வருகின்ற சுற்றத்தினரும் பதியும் வாழ்கின்ற ஊராரும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு. நன்றாக பழகினது எது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐம்பொறிகள், குழந்தையிலிருந்து பழகினது. ஆனால் அதுவும் கை நழுவ போயிடும். மெய் விடும்போது இந்த உடம்பும் விடுகின்ற காலத்தில் உன்னுடைய அடைக்கலம்தான்.
அது மாதிரி முருகனுடைய அருள் கிடைத்தால் இகபர சௌபாகியம் எளிதாக கிடைச்சிடும். இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையும் அடைந்து மேலான பாக்கியத்தையும் அடையலாம். அதற்கு ஆதாரமே முருகப்பெருமான் தான். அந்த தத்துவம் தான் இந்த நாமாவளி. ஓம் ரிஷபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.